ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா விளக்கம் கொடுக்குறாங்க. பயம்ங்கிறத மூன்று வகைப்படுத்துறாங்க. முதல் வகை ஹௌஃபு தபிஇ. ஹௌஃபு தபிஇ என்று சொன்னா இயல்பாக இயற்கையாக நமக்குள் ஏற்படக்கூடிய பயம். இது ஒரு நாயை பார்த்து பயப்படுறது, விலங்குகள், ஒரு சிங்கம், புலி, ஒரு கரடி, ஒருத்தர் நெருப்பை பார்த்து பயப்படுறது, திடீர்னு நெருப்பு தன்னை பத்திடுமோ, நெருப்பு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, நான் பயப்படவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமா போவேன்னு சொல்லிட்டு நெருப்புல போய் காலை வைக்க முடியுமா? அல்ல நெருப்புல போய் விழ முடியுமா? அப்போ நெருப்புங்கிறது அது நம்ம எரிச்சிடும், ஆடை எரிச்சிடும், புண்ணை உண்டாக்கிடும், நம்ம மேலே பத்திக்கும் அப்படின்னு பயப்படுறோம் இல்லையா? இந்த மாதிரி நெருப்புக்கோ விலங்குகளுக்கோ அல்லது தண்ணீர் வெள்ளம் அடிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்குது, அப்போ அதுக்கு பக்கத்துல போக பயமா இருக்குது. கடல் அலை சீறிக்கிட்டு இருக்குது, பக்கத்துல போக பயம் வருமா இல்லையா? வரும். எவ்வளோ பெரிய நீச்சல் தெரிந்த ஒரு பெரிய நீச்சல் வீரரா இருந்தாலும் சரி, சுனாமியை கண்டவனே வா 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 அப்படிம்பாரு அவரு. அவர் என்ன செய்வார்? அவர் சுனாமியை விட நான் வேகமா ஓடணும்னு நினைச்சு ஓட ஆரம்பிப்பார். அவருக்கு நீச்சல் தெரியுங்க, அவர் வந்து இப்ப பாருங்க சுனாமிக்குள்ள பாஞ்சு உள்ள பூந்து பூந்து வெளியே வருவாரு அப்படி நான் நினைப்போம். அப்ப என்ன பயம் வந்துருமா இல்லையா? அப்போ தப்பிக்க ஓடுவார் இல்லையா? கடலை பார்த்தாலே தண்ணீரை பார்த்தாலே பயம் அப்படின்லாம் இருக்கிறாங்களா இல்லையா? இது வந்து நம்முடைய ஹவுஃபுக்கு அல்லாஹ்வுக்கு பயப்படுவதற்கு எதிரானதா அப்படின்னா அல்ல. இந்த பயம் இயற்கையாக உள்ளத்தில் ஏற்பட ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு. இந்த பயம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதல்ல. ஒரு மனிதன் இந்த மாதிரி பயப்படுவது தவறு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு ஷேக் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா ஆதாரமும் குறிப்பிடுறாங்க. இந்த பயம் ஏன் தவறு இல்லை அப்படின்னா ஆதாரமும் அதுக்கு இருக்குது. அல்லாஹ் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பற்றி கூறுகிறான், ஃபஅஸ்பஹ ஃபில் மதீனதி ஹாயிஃபன் யதரக்கப். மறுநாள் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு மனிதரை ஓங்கி குத்தியதுல அவர் இறந்துடுறாரு. அதுக்கு பிறகு அதிகாரிகளுக்கு இந்த செய்தி போயிடுச்சு அப்படிங்கிற தகவலும் பின்னாடி பரவ ஆரம்பிக்குது. அப்போ ஒரு மனிதர் சொல்றாரு, அதிகாரிகளுக்கு, அதாவது எகிப்தில் இருக்கக்கூடிய ஃபிரௌனுடைய போலீஸுகளுக்கு தெரிய வந்துருச்சு, நீங்க தான் இப்படி குத்தியதுனால அந்த மனிதர் இறந்தாருன்ட்டு வெளி வெளியாயிடுச்சு செய்தி. ஆகவே நீங்க கவனமா தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வேண்டும்னே அவரை கொலை செய்யணுங்கிற எண்ணத்தோடு செய்யலை. ஆனாலும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த மாதிரி ஒன்று நடந்த பிறகு காலையில வீட்டை விட்டு வெளியே வராங்க. அப்போ காலை நேரத்தில் வெளியே வரும்போது பயந்து கொண்டு தனக்கு வரக்கூடிய அபாயம், அதாவது அதிகாரிகள் தன்னை பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் அடைச்சிருவாங்களேங்கிற ஒரு பயத்தோடு, அந்த உணர்வோடு அவங்க அந்த நகரில் மிஸ்ரில் அப்படியே நடந்து போய் கொண்டிருந்தாங்களாம் காலை நேரத்தில். அப்போ காலை நேரத்தில் இப்படி நடந்து போகும்போது உள்ளத்துல அவங்களுக்கு ஒரு பயம் இருந்ததுன்னு சொல்லும்போது அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய இந்த தன்மை குறிப்பிட்டு சொல்லுகிறான். இது சூரா அல் கஸஸ் இருபத்தி எட்டாவது சூறாவுடைய பதினெட்டாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த ஆயத்தின் மூலமாக ஷேக் உசைமீன் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இது அனுமதிக்கப்பட்ட பயம். ஒருத்தருக்கு இந்த மாதிரி எதிரிகளை பற்றி பயம் வர்றது இயல்பு, அந்த பயம் மார்க்கத்துல தடுக்கப்பட்டது இல்லை. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமு கூட இந்த பயம் வரத்தான் செய்துச்சு அப்படிங்கிறதுக்கு இது ஆதாரமா கொடுக்குறாங்க.